It's about சினிமாலைக்கு இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட நாளைக்கு எபிசோடில் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. ஸோ என்ன அப்படின்னா, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க போல். ஸோ இப்போது வந்து ஃபர்ஸ்ட் நாளே வந்து இத்தனை பேரா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எட்டு கண்டஸ்டன்ஸ் வந்து இப்போ என்ட்ரி கொடுத்துருக்கிறதா வந்து நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ கண்டினியூவாக என்ட்ரி ஆகிட்டே இருப்பாங்களோ என்னமோ தெரியல. பட் நாளைக்கு வீடே வந்து பற்றி எரிய போதா இல்லை கலகலன்னு இருக்க போதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வெளியே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு சப்போர்ட் ஆகும், ஒருத்தருக்கு அகேன்ஸ்டாகும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அது வந்து உள்ளே போய் ரிஃப்ளெக்ட் ஆனால் அது இன்னும் பிரச்சனையாக மாறும். அது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நாளைக்கு உள்ளே என்ட்ரி கொடுக்கக்கூடிய அந்த எட்டு கண்டஸ்டன்ஸ் நேம் இப்போதைக்கு வந்து வெளியே வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, Sunitha உள்ளே வராங்க, arnav அவர்கள் உள்ளே வராரு. ஸோ arnav உள்ளே வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. சம்பவம் பண்ணுவாரா? ஏன்னா போகும்போது ஒரு சம்பவம் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இவங்க அடிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் முத்து வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக கூட வந்து சொன்னார், இந்த வீட்டிலே வந்து நெகட்டிவாக இருந்த ஒரே ஆள் வந்து arnav தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் நம்ம ஃபேட்மேன் Ravindar வராரு. ஸோ கண்டிப்பாக இந்த அவர் மிச்சம் இருக்கிற நாட்களை வந்து ஏதாவது யூஸ் பண்ணி கேம் விளையாட ட்ரை பண்ணுவாரா, இல்லை சீசனே முடிய போது இதுக்கு மேலே என்னத்த கேம் விளையாடுறது அப்படின்னு நினைக்க போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. அது ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட்டாக எக்ஸைட்டடாக இருக்குது. அதுக்கப்புறமா Sachana உள்ளே வராங்க. ஸோ Sachana மூணாவது தடவையாக வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவிக்ட் ஆகி திரும்பவும் உள்ளே வந்தாங்க. இப்போ திரும்பவும் வந்து ரீஎன்ட்ரி. ஸோ dharshagupta உள்ளே வராங்க. dharshagupta வந்து ஒரு குட் சைடாக தான் இருந்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்க சைடு எதுவும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் Shivakumar, so Shivakumar சைடும் ஒரு இம்பேக்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா Varshini உள்ளே வராங்க. ஸோ Varshini வந்து பிக் பாஸ்க்கு அப்புறமா வந்து வெளியே போய் எவ்வளோ சம்பவங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக எல்லாரு கூடயும் வந்து இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு வெளியே. ஸோ உள்ளே வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரியா உள்ளே வராங்க. ஸோ ரியாவுக்கு எந்த ஒரு விஷயமும் பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ சோஃபார் இவங்க எட்டு பேர் உள்ளே வராதா வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்களை தவிர இன்னும் சத்யா, ஜஃப்ரி, ஆர் அன்ஷிதா, ஆனந்தி, தர்ஷிகா இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் எப்போ வர போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த எட்டு பேரில் யாரோட என்ட்ரி வந்து இந்த ஒரு வாரத்தில் கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.